நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய பேரிரக்கம் நம்மை நிறைத்து வழிநடத்தும் இந்த சிறப்பான நாளில் அவருடைய கரத்தில் நம்மையே ஒப்புக்கொடுத்து நாம் மன்றாடுகிறோம். இன்று தொடக்க நூலினுடைய வார்த்தைகள் ஆபிரகாம் சோதோம் கொமோராவுக்காக அவர் மன்றாடிய அந்த மன்றாட்டுக்களை நாம் இன்று வாசித்து தியானிக்கிறோம். என் தலைவரே, நான் இன்னும் பேச வேண்டும், சினமடைய வேண்டாம் என்று இதோ அந்த சோதோம் கொமோராவுக்காக பரிந்து பேசிய ஆபிரகாமை போல நமக்காக பரிந்து பேசுகிறவர் நம் ஆண்டவர். ஆகவே தான் அவரை நாம் துதிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறோம். இதை உணர்ந்து ஆண்டவரை நாம் துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
இன்று திருப்பாடல் 138 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். கடவுளுக்கு முன்பாக நமது மன்றாட்டு சரியானதாக இருந்தால் அவர் உடனே செவி சாய்த்து நம் மன்றாட்டுக்கு அவர் பதிலளிக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் என்கிற திருப்பாடலின் வரிகளை நாம் வாசிக்கிற போது வேறு தெய்வங்கள் உண்டா என்கிற ஒரு கேள்வி நம்முடைய இதயத்தில் எழலாம். தெய்வங்கள் இருக்கின்றது என்று யாரெல்லாம் அறிக்கை செய்கிறார்களோ அந்த தெய்வங்களுக்கெல்லாம் மேலாகவே ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தின் கரத்தை விரித்து செயலாற்றிக் கொண்டே இருக்கிறார். எந்த தெய்வமும் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க முடியாது என்பதைத்தான் இந்த வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. தெய்வங்களாக மனிதர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற அடையாளங்கள் எல்லாம் இந்த தெய்வத்தினுடைய பார்வையிலே ஒன்றுமில்லாமல் போய்விடும். காரணம், இவரே எல்லாவற்றிற்கும் ஆதிகாரணராயிருக்கிறார். ஆகவே இவரை உணர்ந்து நாமும் துதித்து போற்றுவோம்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
உமது பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன் என்கிற வார்த்தைகளை வாசிக்கிற போது, கடவுள் பொய்மைக்கும் தீமைக்கும் துணை போகிறவர் அல்ல. அவர் உண்மைக்கும் நீதிக்கும் சான்று பகர்கிற கடவுளாக இருக்கிறார். இந்த தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி அவருக்கு சான்று பகர்வோம்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறீர். உம்முடைய பேரன்பு எங்களை சூழ இருந்து பாதுகாக்கிறது. நீர் கொடுத்த ஆசீர்வாத கிருபைகளுக்காகவும் உம்முடைய பரிசுத்த இரக்கம் நிறைந்த பிரசன்னத்தில் எங்களை தாங்கி வழிநடத்துவதற்காகவும் என்னாலும் எங்களை விட்டு பிரியாமல் எங்களோடு இருப்பதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை நிறைவாய் வழி நடத்துவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.